ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். ஒன்று, ஏடிஎம் கார்டில் நம்ம பணம் விட்ரா பண்றோம், அதுல வரக்கூடிய ஸ்லிப்பை பத்தி நம்ம பேச போறோம். அடுத்தது, நமக்கு லோன் தரேன்னு சொல்லி, அதுவும் குறிப்பா கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களை குறிவைத்து அவர்களுக்கு லோன் தரேன்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு அமௌண்ட் அப்படின்றத வாங்குறாங்க. இதை பத்தி ஒரு படத்துல பேசியிருக்கிறாங்க, அது என்னன்றதை பார்க்கலாம். சரி, ஓகே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம அடிக்கடி நிறைய லோன் ரிலேட்டடாகவும் சரி, அப்ளிகேஷன் ரிலேட்டடாகவும் சரி, நம்ம நிறைய வீடியோ அப்படின்றத பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய லோன் ஆப் தமிழ்ல. இந்த வீடியோவிலையும் சரி, நம்மளுடைய லோன் ஆப் VD Tamil, இது ரெண்டுலையுமே நம்ம சொல்லக்கூடியது ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக. இந்த நாலேஜ் அப்படியே எடுத்துக்கோங்க. அடுத்தது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது செபி ரிஜிஸ்டர்டை பார்த்து அவங்க மூலியமா தான் நீங்க இதை இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணணும். அடுத்தது ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா தான் இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணணும். நல்ல சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா தான் இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத பண்ணணும். நம்ம சொல்றத நாலேஜா எடுத்துக்கோங்க. சரி, ஓகே. அதாவது நம்ம பேங்க்ல விட்ரா பண்ணும் பொழுது கண்டிப்பா நமக்கு ஒரு ஸ்லிப் அப்படின்றது கிடைச்சிருக்கும். அதாவது ஏடிஎம்ல நம்ம விட்ரா பண்ணும் பொழுது இந்த ஸ்லிப்பை நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அப்படி அப்படியே அங்கங்க தூக்கி போட்டு வந்துடுறாங்க. இது ரெண்டு விஷயத்தை குறிக்குது. ஒண்ணு, நீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்லிப்பை வேஸ்ட் பண்றீங்களோ அது பேப்பர் வேஸ்ட் அப்படின்றதுக்குள்ள போகும். அதுக்காக மரம் அழிக்கப்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. எதுக்கு இந்த மாதிரி தத்துவம்லாம் பேசுற அப்படின்னு கேக்குறீங்களா? வரேன் வரேன் வரேன். மரம் அழிக்கப்படுது அப்படின்றது ஒரு காரணம் தான். அதனாலதான் சில இடங்கள்ல ஸ்லிப்பு வேணாம்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாயிண்ட் மாதிரிலாம் வந்துட்டு கொடுப்பாங்க ஏடிஎம்ல விட்ரா பண்ணும் பொழுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது வந்துட்டு ஸ்லிப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க, எடுக்கலைன்னா விட்டுருங்க. ஸோ ஸ்லிப் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றது இன்னொரு கேட்டகரியில் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல பணம் விட்ரா பண்றீங்க, அந்த விட்ரா பண்ணின பணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டில் உங்களுக்கு வந்துட்டு பணம் வெளியில வராம ரிட்டர்ன் உள்ள போயிடுச்சு, ஸ்லிப் மட்டும் வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த ஸ்லிப்பை வச்சு நீங்க போய் கேட்கலாம். ஒருவேளை நீங்க டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த டெபாசிட் பண்ண வந்துட்டு அமௌண்ட் உங்களுக்கு வந்து டெபாசிட் ஆகல, அந்த பணம் பார்த்தீங்கன்னா உள்ள போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னாலும் நீங்க போய் இந்த ஒரு ஸ்லிப்பை கொடுக்கலாம். இன்கேஸ் யாராவது உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஏதாவது எடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்லிப்பை காமிக்கலாம். நீங்க இது போல பாருங்க, என்னுடைய வந்துட்டு அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ இது வந்து நான் எடுக்கவே கிடையாது, நான் பாருங்க இப்பதான் வந்துட்டு இந்த அமௌண்ட் எடுத்துட்டு வந்தேன், இவ்வளோ பெரிய அமௌண்ட் எடுக்கல, எனக்கு உடனே இந்த ஏடிஎம்ல இருந்து இந்த மாதிரி போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் சம்பவங்கள் நடந்ததுன்னா அந்த ஸ்லிப் அப்படின்றத வச்சுக்கலாம். அந்த ஸ்லிப்பை எத்தனை நாளைக்கு நீங்க கையில வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் அப்படின்றது நீங்க பத்திரமா அதை வச்சுக்கிட்டாலே போதுமான ஒன்று தான். ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் வந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ற வரைக்கும், உங்களுடைய பணம் கையில வர்ற வரைக்கும் நீங்க அதை பத்திரமா வச்சுக்கலாம். அண்ட் அதே போல கையில வந்துருச்சு ஸ்லிப்பும் எடுத்துட்டேன் அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த வந்துட்டு அதாவது ஸ்லிப் வரது பத்தி அந்த ஸ்லிப்பை தயவு செஞ்சு வந்து தூக்கி போடாதீங்க. ஒன்று டேர் பண்ணி போட்டுருங்க, அதாவது கிழிச்சி வந்துட்டு நீங்க குப்பை தொட்டியில போட்டுருங்க, அதை அப்படியே போடாதீங்க. நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது அதுல நம்மளோட ஏடிஎம் கார்டு நம்பர்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏடிஎம் கார்டு நம்பர் அப்படிங்கிறது ஃபுல்லா 16மே வந்துடாது. அதுல வந்து இந்தாண்ட ஒரு 3 இந்தாண்ட ஒரு 3 அப்படின்றது. ஸோ இது பெருசா இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்காது. அதனால அவங்களால கெஸ் பண்ணி எதுவும் பண்ண முடியாது.
பட் இருந்தாலும் இந்த மாதிரி டீட்டெயிலாம் அதில் வருது. நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கான ஏதாவது ஒரு ஐடி அப்படின்றதெல்லாம் அதில் வரும். இது யாரும் எடுத்து அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க அப்படின்றத விட ஸோ டிரான்சாக்ஷன் ஐடி அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால அதை நீங்கள் தயவு செஞ்சு வந்துட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அதை பத்திரமா வச்சுக்கிறது it's better. அப்படி பணம்லாம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அதை கிழிச்சு போடுறது பெட்டர். தயவு செஞ்சு அதை கசக்கி அங்கேயே தூர தூக்கி போடுறது, அந்த ஏடிஎம்குள்ளேயே போட்டு வர்றது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அதை எடுத்து கிழிச்சு அப்படியே மூலையில போட்டுருவாங்க. அங்கே குப்பைத்தொட்டி கண்டிப்பாக இருக்கும், அங்கே குப்பைத்தொட்டியில கிழிச்சு போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதை கசக்கி வந்து வீட்டில் எடுத்து வந்து நீங்கள் வீட்டில் குப்பைத்தொட்டி அப்படின்றதுல போட்டுருங்க. இல்லை கிழிச்சு போடுங்க அதை, அவ்வளோதான். இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது. அதை கிழிச்சு போட்டுருங்க. அதை தயவு செஞ்சு அங்கேயே வந்துட்டு சுருட்டி இப்படி கசக்கி போட்டுருவாங்க, அப்படியே போட்டுருவாங்க. இது ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அடுத்தது இந்த கிராமப்புறங்கள்ல நடக்குது, இது நகர்ப்புறங்கள்ல நடக்குதான்னு நான் கேள்விப்படல. ஏன்னா எங்க அம்மா அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி வந்துட்டு மகளிர் குழுவுல லோனுக்காக வந்து ஏதோ எழுதிட்டு போனாங்கப்பா, 1000 ரூபா வாங்கிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்க காசு கொடுத்துருக்கீங்களா, என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டால், என்ன ஃபைனான்ஸ் கேட்டால் அந்த ஃபைனான்ஸே என்னன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா லோன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்துட்டு காசு அப்படின்றது வாங்கிட்டு போறாங்களாம். இது அவங்களுக்கு லோன் கிடைச்சிருச்சு, அது வேற விஷயம். ஸோ டாக்குமெண்ட் சார்ஜஸ் அது இதுன்னு ஏதோ ஒன்று வாங்கிட்டு போறாங்க, அது கிடைச்சிருச்சு, அது வேற விஷயம். அவங்களுக்கு அம்மாவுக்கு அந்த மாதிரி எதுவும் நடக்கல, கிடைச்சிருச்சு. ஆனா நான் ரீசெண்டா ஒரு படம் அப்படின்றது பார்த்தேன். அந்த படம் பார்க்கும் பொழுது என்னன்னா, அந்த வந்துட்டு இவரு நடிச்சிருக்கிறாரு, நம்ம சூர்யா அவரோட அப்பா வந்துட்டு நடிச்சிருக்கிறாரு. அதுல என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு கிராமம், ரொம்ப Rural ஏரியா இருக்கக்கூடிய கிராமத்துல நம்ம கவுண்டமணி கூட இது மாதிரி சுடுகாட்டுல வேலை பார்க்குற வேலை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. செந்தில் கூட அதுல வந்துட்டு ஃபுல்லா இந்த இங்கிலீஷ் பேசி காமெடி பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாரு. இங்கிலீஷே தெரியாத ஆனா இங்கிலீஷ் பேசுவாரு. ஒரு கிராமத்துல ஒரு ஜீப் ஒன்று வருது, பார்த்தோன்னா அதிகாரி வந்துட்டாங்க அதிகாரி வந்துட்டாங்கன்னு சொல்லி அதை அவங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்து, அதுக்கப்புறம் நாங்கள் உங்க கிராமப்புறங்களை வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் ஒரு பத்திரத்துக்கு 50 ரூபான்னு சொல்லி அந்த பத்திரத்தை எழுதிட்டு வந்து சும்மா ஒரு A4 சீட்ல பிரிண்ட் எடுத்துட்டு வந்து கை நாட்டை வச்சு சைன் வாங்கிக்கிட்டு அதில் இங்கிலீஷ்ல போட்டு வச்சு அவங்களுக்கு புரியாத இதுவை போட்டு வச்சு அவங்கள்ட்ட சைன் வாங்கி இந்த மாதிரி பணம் அப்படின்ட்டு எடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர் தலைவர் வருவாரு. ஊர் தலைவர் வந்து இது போல சொல்லுவாரு, என்னடா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி திட்டுவாரு. அப்புறமேட்டுக்கு அவர் ஊர் தலைவர் கூட இருக்கிறவரு இவங்களுக்கு ஏதாவது ஒரு புத்திமதியை சொல்லி நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்குள்ள அவர் கூட இருக்கிறவர் என்ன சொல்லுவாருன்னா, இது போல வந்துட்டு இவங்களுக்கு புத்திமதி வந்துச்சுன்னா நம்ம எப்படி வந்துட்டு அரசியல்வாதியா இருக்கிறது, இங்க வந்துட்டு ஊர் தலைவரா இருக்கிறது, நான் எப்படி உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது டசன், அதாவது வேற எவனும் அடிக்கக்கூடாது, நாங்க மட்டும் அடிப்போம் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் அதை செக் பண்ணி பார்க்கும்போது சில ஊர்களையும் வந்துட்டு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த சில ஊர்களையும் நடந்திருக்கு, எங்க ஊர் பக்கத்து ஊர்ல கூட இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேள்விப்பட்டேன். அப்படி கேள்விப்பட்ட உடனே தான் இதை உடனே சொல்லி ஆகணும். ஏன்னா கிராமங்கள்லயும் நடக்குது, அப்புறம் நகர்ப்புறங்களையும் நடக்கிறதா கொஞ்சம் அரசு புரசலா வந்துட்டு கேள்விப்பட்டேன். ஆக்சுவலி இந்த ஊருக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கே இது நடந்திருக்கு. என்கிட்ட வந்துட்டு யாரோ மோடி அவர்களோட திட்டம் அப்படின்னு சொல்லி 250 ரூபாயோ 300 ரூபாயோ வந்துட்டு வாங்கினாங்க. வீடு கொடுக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லி இங்கே வர வச்சு, ஈசிஆர் சைடு ஒரு வீட்டில் வர வச்சு, நீலாங்கரையா ஈஞ்ச பக்கமாக ஏதோ ஒரு ஏரியா வர வச்சு, அங்கே ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா காசு வாங்கினாங்க. இது போல் நாங்கள் உங்களுக்கு இடம் வாங்கி கொடுக்குறோம், உங்களுக்கு இடம் இல்லாதவங்களுக்கு இடம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரிசிப்ட் கொடுத்து, அது கிடக்கும்னு நினைக்கிறேன், இருந்தால் நான் எடுத்து காமிக்கிறேன். அந்த ரிசிப்ட் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு அதில் வந்துட்டு அவருடைய மோடி அவர்களுடைய ஃபோட்டோ வச்சு இவங்க 250 ரூபா 300 ரூபா அப்படின்றது வந்துட்டு காசு வாங்கினாங்க. அப்போ தான் நான் யோசிச்சேன், அடங்க நான்சென்ஸ், அப்போ நமக்கு நடந்தது அன்னைக்கே வந்துட்டு இதுதானா, இந்த மாதிரி விஷயம் தான் நமக்கு நடந்திருக்கா அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்துச்சு. அது ஏன்னா கம்மியான தொகை அப்படின்றதுனால விட்டுட்டேன். அது ஒருத்தருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு 250 300 ரூபா கம்மியான தொகை தான். ஆனால் இதை ஒரு 1000 பேர்கிட்ட வாங்கினா, ஏன் 100 பேர்கிட்ட வாங்கினா, இந்த 300 அப்படின்றது 100 டிவைட் பண்ணால் எவ்வளோ வருது, எவ்வளோ பெரிய தொகை அப்படின்றது. ஏன்னா நாங்கள் போகும்பொழுது அங்கே கியூவில் நின்றுட்டு இருந்தாங்க எல்லாரும். கியூவில் நின்றுக்கிட்டு தான் அங்கே பைசா அப்படின்றது கொடுத்தாங்க, ரிசிப்ட் கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தயவு செய்து முன்பணம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு லோன் தரோம் அப்படின்ற மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா, so don't believe. Maximum அந்த மாதிரி ரூல்ஸ் அப்படின்றது ஆர்பிஐல கிடையாது. முன்னாடி பணம் வாங்கிட்டு நீங்கள் லோன் தாங்க அப்படின்றது வந்துட்டு ரூல்ஸே கிடையாது. Because அவங்களே காசு இல்லாமல் தான் லோனுக்காக போகிறாங்க. அப்போ லோனுக்கு போகிறவங்கள்ட்டே ஒரு காசு வாங்குறது அப்படின்றது எந்த விதத்தில் ஒரு நியாயம் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை பேங்காக இருக்கு, அந்த பேங்க்குள்ளே போறீங்க, அவங்க ஏதாவது டாக்குமெண்ட் சார்ஜஸ் கேட்குறாங்க, ஸ்டாம்ப் சார்ஜஸ் கேட்குறாங்கன்னா அது வேற, உள்ள இருந்து கேட்குறாங்கன்னா அது வேற விஷயம். சார் நீங்கள் ப்ராசஸிங் ஃபீஸ் முன்னாடி கொடுங்க, ஒரு இஎம்ஐ முன்னாடி கட்டுங்க, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்சூரன்ஸை முன்னாடி கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டாங்கன்னா அதை பிலீவ் பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே வந்துட்டு உண்மை கிடையாது. அந்த மாதிரி முன்னாடி ஒரு இஎம்ஐ கட்டுறது, ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டுறது, உங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டுறது அப்படின்றதான் வந்துட்டு கிடையவே கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு லோன் அப்ரூவ் பண்ணும்போது ப்ராசஸிங் ஃபீஸில் வித் ஜிஎஸ்டி லோட்டல் லோஸ்க்கு எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்றத பிடிச்சிக்கிட்டு கொடுப்பாங்க. ஸோ ஏடிஎம்ல இருக்கக்கூடிய ஸ்லிப்பை கிழிச்சு போடுங்க, டேர் பண்ணி கிழிச்சு போடுங்க. அதே போல் யாராவது லோன் தரேன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு காசு கொடுக்க, நாங்கள் லோன் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டாங்க, உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து லோன் தரோம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா நம்பாதீங்க. ப்ராசஸிங் ஃபீஸு, ஜிஎஸ்டி, இன்சூரன்ஸு, முன்னாடி ஒரு இஎம்ஐ, இதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. அது எதுவும் கிடையாது, அதெல்லாம் உண்மை கிடையாது. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் வந்துட்டு புரிய வரும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.